அரசி எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். குமார் விஷயத்தில் இங்கே குமாரோட மொத்த குடும்பமும் ரொம்பவே சோகத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா குமார் வந்து சரியாக சாப்பிட்றதில்ல, ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அதனால் மாறி கூட ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கோமதி ஒரு பக்கம் அவங்க அம்மா குமார் வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே அழுது புலம்புனனால வீட்டில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடியே இங்கே ராஜியுமே இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ராஜியோட அம்மா கூட வந்து அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. அதனால் அரசியுமே வந்து இதை பற்றி நம்ம மாமா கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. முன்னாடியே நம்ம கோமதி இதை பற்றி பேசி நல்லாவே திட்டு வாங்கிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் கோவப்படுறாங்க. அப்புறம் க கதிர், சரவணன் எல்லாருமே கோமதியை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. அவங்க அண்ணன் பையன் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா, அரசி வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணியிருக்கிறான், அவனுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு அவனுக்காக நான் ஒன்றும் பேசலை, என்னோட அம்மா வயசான காலத்தில் ரொம்பவே வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க, அவங்க ரொம்பவே வந்து கவலைப்படுறாங்க, அவங்களுக்காக தான் நான் வந்து பேசினேன், முன்னாடியே எனக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து அப்பா இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிற மாட்டார் மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னத்துக்கும் என் மனசு கேட்காம தான் நான் வந்து நான் இப்போது பேசினேன். நம்ம பாண்டியன் ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாரு, நான் யாரை மன்னிச்சாலும் மன்னிப்பனே தவிர எக்காரணத்தை கொண்டும் உன்னோட அண்ணன் பையனை மட்டும் நான் மன்னிக்கவே பா மன்னிக்கவே மாட்டேன், அவன் பண்ண விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம கதிர், செந்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் மீனா இருந்துக்கிட்டு ராஜிக்கிட்ட நல்ல வேலை நீ பேசலை, இப்போ பாரு மாமாவோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டியா, இதோட இந்த டாப்பிக்கை நீ விட்டுரு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே அரசிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. என்ன தான் நடந்தாலுமே நான் கோர்ட்டுக்கு அரசியை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனும் ரொம்பவே முடிவோடு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோமதி கிட்ட பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்ன கோமதி எதுவும் பேசுனியா, மாப்பிள்ளை என்ன சொன்னார் அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லைம்மா எல்லாருமே ரொம்பவே கோவப்படுறாங்க, குமார் பண்ண விஷயம் வந்து ரொம்பவே தப்பானது தான், அவர் ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த விஷயத்தில் அவனை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கோமதி என்ன இப்படி சொல்கிற, நீ மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே, ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் அவ அவனை மாதிரியே நீங்களும் தப்பு பண்ணாதீங்க, வாழ வேண்டிய பிள்ளை அவன் ஜெயிலுக்கு போயிட்டா அவ்வளோதான், என்ன பண்ணுறது, அவனோட வாழ்க்கையும் மொத்தமாக முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அம்மா தயவு செஞ்சு என்கிட்ட நீ இப்படி வந்து அழாத, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இந்த விஷயத்தை பற்றி நீ என்கிட்ட வந்து பேசாத, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இதனால் எனக்கு அவருக்கு தான் வந்து சண்டை வரும், இன்றைக்கே எல்லாருக்கிட்டையும் நான் ரொம்பவே வசம் வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் வந்து என்னால் யாருக்கிட்டையும் பேச்சு வாங்க முடியாதும்மா, ப்ளீஸ்மா விட்டுரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே மனசு வருத்தத்தோடு தான் பாட்டி வந்து போகிறாங்க.
இங்கே ராஜியுமே ரொம்பவே அவங்க அண்ணனை நினச்சி ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. இங்கே மீனா வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ராஜி, நீ எதை பற்றியும் யோசிக்காத, நடக்கிறது நடக்கட்டும், வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அந்த வீட்டில் எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அம்மா வேற என்கிட்ட வந்து பேசினாங்களா, அதை கேட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. என் அண்ணன் பண்ணது நியாயப்படுத்திலாம் நான் பேச மாட்டேன். அவன் பண்ணது ரொம்பவே தப்பு தான். அரசி வாழ்க்கையை வந்து அவன் பிளான் பண்ணி கெடுத்துட்டான். ஆனால் இதெல்லாம் வந்து அவன் பழி வாங்கணும் ஒரு எண்ணத்தில் தான் பண்ணிட்டான். நான் மட்டும் ஒருத்தனை லவ் பண்ணி ஏமாறாமல் போயிருந்தா கண்டிப்பாக இப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. என்னை காப்பாற்ற போய் கதிர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் குமார் இந்த விஷயத்தில் தப்பாக நினச்சிக்கிட்டான். எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பண்ணிக்கிட்டதா நினச்சி அவன் வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து அரசி வாழ்க்கையை கெடுத்துட்டான். இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடறாங்க. எங்கள் மீனா இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு, எது நடக்கணுமோ அதான் நடக்கும் ராஜி, நீ வந்து நட முடிஞ்சு போன விஷயத்த நினச்சி கவலைப்பட்டு இருக்காத, விடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன தான் சமாதானப்படுத்தினாலுமே நம்ம ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசி இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுமே பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பி வராரு. அரசியை வந்து கூப்பிட்றாரு. அரசி எங்கே இருக்க, போகலாமா, ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இந்த வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து போகிறாங்க. கடைசி நிமிஷத்தில் கூட நம்ம வீட்டுக்காரர் மனசு மாறிடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கூட பார்த்திங்கன்னா மனசில் வந்து வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரசி, பாண்டியன், கோமதி எல்லாருமே பார்த்திங்கன்னா கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. அதே மாதிரி இங்கே சக்திவேல் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்புறாங்க. இங்கே நம்ம குமாரோட முகமே அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கவலையோடு இருக்குது. குமார் மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கு. இங்கே கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சக்திவேல் வந்து குமார்கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே பாரு குமார், நீ வந்து அரசி அவ விருப்பத்தோட தான் உன்னை பார்க்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மட்டும் போதும், அதை வச்சு அட்வொகேட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுனாலும் பேசிடுவார், எப்படியும் இந்த கேஸை வந்து இழுத்துடலாம், இல்லை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமார் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணல, அமைதியாகவே இருக்கிறாரு. உனக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா அப்பா, விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா விடு, அப்போது நீ ஜெயிலுக்கு போகிறதா முடிவு பண்ணிட்டியா? ஆமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இங்கே பாட்டி ஒரு பக்கம் அழுக, மாரி ஒரு பக்கம் அழுக, அந்த மாதிரி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாங்க டைம் ஆயிடுச்சு, கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமாரே வந்து கூப்பிட்றாங்க. இவன் என்ன இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அரசியை விசாரிக்கிறாங்க. அரசி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து கோர்ட்டில் நீதிபதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குமரவேல் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது குமரவேல் வந்து தான் பண்ண எல்லா தப்பையுமே வந்து ஒத்துக்கிறாரு. அரசி மேலே எந்த ஒரு பழியுமே தூக்கி போடலை, நான் தான் அரசியை வந்து கடத்திட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே அரசிக்கு அப்படியே வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா அரசி வந்து குமார் எப்படினாலும் இந்த பழியை ஏற்றுக்க மாட்டான், நம்ம மேலே தான் எதுனாலும் பழியை தூக்கி போடுவான், எதுனாலும் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம அரசி எல்லாருமே நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். இது முன்னாடி வரையுமே நம்ம அரசி வந்து குமார் இப்படி தான் பார்த்துருப்பாங்க. இது ஒரு புதுவித மாற்றமாக இருந்தனால அவங்களால வந்து ஏற்றுக்கவே முடியலை. இங்கே எல்லாருமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்காங்க இங்கே சக்திவேல் முத்துவேல் கூட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அரசிக்கிட்ட நீங்கள் எதுனாலும் கடைசியாக பேச வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்கும்போது உடனே அரசி இருந்துக்கிட்டு ஆமாம் நான் பேசணும், தப்பு பண்ணவங்களே தப்பை ஒத்துக்கிட்டாங்க, அது போதும், அதனால் நீங்கள் அவங்கள வந்து மன்னிச்சு ரிலீஸ் பண்ணிடுங்க, நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இங்கே குமாருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுறது. இதை நம்பவே முடியலை. அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க நம்ம அரசி எடுத்த முடிவை பார்த்து. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம பாண்டியன் குடும்பத்துக்கும் இது மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. அதே மாதிரி இங்கே சக்திவேல் முத்துவேலுக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. ஆனால் நம்ம பாண்டியன் முகத்தில் அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அரசி எடுத்த முடிவில் அவருக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை. அவர் வந்து நார்மலாக தான் உட்காந்துருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமார் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் தப்பு பண்ணதுக்கு நான் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், நீங்கள் எனக்கு தண்டனையை கொடுங்க நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நீதிபதி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே கேஸை வாபஸ் வாங்குறனால இந்த கேஸை வந்து நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாரு. சக்திவேல் எல்லாருமே பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கோமதிக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. கோர்ட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே பாண்டியன் கிட்ட நம்ம அரசி போயிட்டு பேசுகிறாங்க. அப்பா என் மேலே உங்களுக்கு கோவமா, உங்களை கேட்காம நான் வந்து முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கேட்குறாங்க. அரசி அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீயும் மனசார ஒரு முடிவெடுத்திருக்கிற, அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை, அவன் பண்ண தப்பா அவனே ஒத்துக்கிட்டா, இதுக்கு மேலே வந்து என்ன வேணும், விடு, ஒருத்தவங்கள மன்னிக்கிறோம் மன்னிக்கிறதுனால நம்ம வந்து தாழ்ந்துடலாம் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம அரசிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் முத்துவேல் கூட பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பாண்டியனை வச்சக்கண் வாங்காமல் பார்த்துட்டே இருக்கிறாங்க. உடனே அரசி அரசியை பாண்டியன் இருந்துக்கிட்டு சரி இன்னும் எதுக்கு நமக்கு இங்கே வேலை, நம்ம கிளம்பலாமா அரசி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியை கூப்பிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமரவேல் பார்த்திங்கன்னா அரசி அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீலிங்ஸோடு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே அவ்வளோதான் குமாரோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் வந்து குமார் வீட்டுக்கு வந்ததை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கம் குமாரை கட்டி பிடிச்சி மாறி எல்லாருமே அழுகுறாங்க. அப்போ கோர்ட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரொம்பவே சந்தோஷத்தோட திமிரோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு உடனே வந்து கிளம்பிடுறாங்க அரசியை பார்த்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி மட்டும் இல்லாமல் இங்கே மாரியுமே போயிட்டு அரசியை பார்த்து பேசுகிறாங்க. நீ பண்ணது பெரிய விஷயமா, நீ ரொம்ப நல்லா இருக்கணும், என் பையனுக்கு நீ வந்து மறுவாழ்வு கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் வந்து உன்னை எதுக்காகவும் வந்து குமரவேல் வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கோர்ட்டில் நடந்த எல்லா விஷயமும் இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. ஆளாளுக்கு அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கதிர், சரவணன் இவங்களுக்கெல்லாம் பயங்கர கோவம் வருது. ஏன் அரசி இப்படி ஒரு முடிவெடுத்த, அவனெல்லாம் மன்னிச்சு வந் மன்னிச்சிருக்கவே கூடாது, அவன் அவனுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா தான் மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். அவன் பண்ண வேலைக்கு எவ்வளோ ஆட்டம் ஆடினா நீ ஏன் கடைசி நிமிஷத்தில் இப்படி பண்ணிட்ட அரசி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. பா பாவம் நான் நம்மளால் ஒருத்தவங்க வாழ்க்கை வந்து கெட்டு போனதாக இருக்க வேணாம், அவனே மனசு மாறிட்டான், அவன் பண்ண தப்பை அவனே ஒத்துக்கிட்டான், இதுக்கப்புறம் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாண்டியனுமே வந்து இதுக்கப்புறம் இந்த பேச்சை விடுங்க, அவ்வளோதான், அரசி வந்து அவன் மனசார ஒரு முடிவு எடுத்துட்டா, இதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமார் வந்து வெளியே நின்று அரசியை வந்து கூப்பிட்றாங்க. கத்திட்டு நிற்கிறாரு. அரசி சவுண்டு கேட்டு என்ன யார் நம்மளை கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க குமார். அப்புறம் எல்லா பேரும் சத்தம் கேட்டு பாண்டியன் மொத்த குடும்பமும் வெளியில் வந்துடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன், கதிர் வந்து சரவணன் எல்லோரும் வந்து இப்போ எதுக்காக நீ இங்கே வந்திருக்கிற, கிளம்பு, மறுபடியும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு வந்து சவுண்டு விடுறாங்க. இல்லை நான் பிரச்சனை பண்ணுறதுக்காக வரல, நான் அரசிக்கிட்ட வந்து பேசணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பேசணும், நீ எதுவும் பேச தேவையில்ல, இதுக்கப்புறம் நீ அரசி பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கக்கூடாது, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அடிக்கிறதுக்காக போகிறாங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நான் வந்து ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போது என்னோடய தப்பை வந்து நான் வந்து மனசார உணர்ந்துட்டேன், நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அரசி நான் மனசார காதலிக்கிறேன், அரசி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லவே இல்லை, அரசியை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டது இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே அரசிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஒரே சவுண்டாக இருக்குது, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரவேல் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து சொ வந்துடுறாங்க. நம்ம குமார் பேசுகிறத கேட்டுட்டு இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டே, ஏ ச குமார் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, ஏன் இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் ரொம்பவே நல்லா யோசித்து முடிவெடுத்துட்டேன், இப்போது அரசு இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, அவோ என்னை இந்த கேஸ்லேருந்து காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை, நான் மனசார இதுக்கு முன்னாடி நான் திருந்திட்டேன், நான் அரசியை வந்து முழுசாக வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னா எங்கள் குமாருக்காக வந்து பேசுகிறாங்க. ஏதோ தெரியாதனமா வந்து ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான், இப்போ அவனே திருந்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான், நீங்கள் தான் இதனால் ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு வந்து கேட் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அரசி வந்து பதில் சொல்ல முடியாமல் நின்றுட்டுருக்குறாங்க. அரசி நம்ம குமாரை ஏற்றுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னுமே அடுத்தடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.